Sri Sathya Sai Yugam வழங்கும் திவ்யானுபவங்கள்.
அப்போ நான் வீட்டுக்கு வந்த சமயத்துல எங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் மனசு ஒத்துக்கல. என்னுடைய ஒய்ஃப் நீங்க அப்படி பண்ணணும்னு இருந்ததுன்னா வாய்க்கு கொடுக்குற சாப்பாட்டுக்கு விற்கிறதுக்கு உனக்கு தண்ணி கொடுக்க தோணலையா? நாம் என்கின்ற உணர்வு எனக்கு வரணும்னு நான் இன்னைக்கும் சுவாமிகிட்ட கேட்டுட்டு இருக்கேன். அதுதான் நாங்கள் சிரிச்சுட்டே சில நேரத்துல சொல்லுவோம், Americans are paid more to do more, the Britishers are paid more to do less, I am trained in England. சுவாமியே முழுமைன்னு நான் முதல்ல ஆரம்பிப்பேன். ஏன்னா அவர் தானே உள்ள இருக்கார் கான்சியஸ்னஸ்ல. இந்த நம்பிக்கை இருந்தா அது நீங்க ஒரு சயின்டிபிக் நாங்க ஒரு ப்ரூவே பண்ணிருக்கோம். இந்த 3 ஃபேக்டர் நம்ம புரிஞ்சுக்கணும்: மனம், பணம், குணம். இந்த மனம், பணம், குணத்துல அன்பு மட்டும் இருந்து அதுல நம்பிக்கையும் உண்மையும் இருந்தா மனசு நல்லானதான் குணம் வரும். அந்த பிரேமசாய் வந்து இந்த தேசத்துல ஒரு ஒற்றுமையை கொடுக்க போறாரு. எப்படி வந்து உன்னத நிலை அடையறாங்கன்னு கேட்கிற சமயத்துல நீங்க திங்க் பண்ணீங்கன்னா அன்பா இருக்கணும், உண்மையா இருக்கணும், நம்பிக்கையுடன் இருக்கணும். நமக்கு அந்த கர்மா எப்படி இருக்குன்னு தெரியாது. நம்ம வந்து எவ்வளவு நாள் உயிர் வாழ போறோம்னு தெரிய போறது இல்ல. சயின்ஸ்ல பாத்தீங்கன்னா we have not yet come to a conclusion whether the matter came first or the energy came first. நீங்க ஃப்ரீ சர்வீஸ் பண்ணுங்க. சுவாமி சொன்னது அதான். இந்த சிந்தனை முத்துக்கள் வந்து இது ரெண்டுமே எனக்கு என்ன திருப்தின்னா ஸ்ரீ சத்யசாய் யுகத்துடன் என் நெஞ்சை தொடுகிறது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸ்ட்ரோக் வந்த பேஷண்ட்டுக்கு நாங்க we have done 30,000 patients ஸ்ட்ரோக்ல பார்த்ததுல யாரு இம்ப்ரூவ் ஆறாங்கன்னு பார்த்தா 1908ல இருந்து 2008 வந்து நான் ஜிஹெச்ல நான் உட்காந்துட்டு இருந்து எல்லா புவர் பேஷண்ட்ஸுக்கு நான் பண்ணிட்டு தான் இருந்தேன். அது ரிட்டையர்மெண்ட் ஆகிற சமயத்துல ஆர்மின்ற அந்த ஸ்பீச் வந்தது. நான் அப்பவே இம்மீடியட்டா நான் வந்து இந்த ஃப்ரீ சர்வீஸ் ஆரம்பிச்சிட்டேன். சுவாமி கிட்ட ஒன்னே ஒன்று இருந்தது, நான் வந்து செலக்ட் ஆன பெங்களூர் போறதுக்கு ஃப்ரீ சர்வீஸ் ஆரம்பிக்கிறதுக்கோசரம். அப்போ நான் வீட்டுக்கு வந்த சமயத்துல எங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் மனசு ஒத்துக்கல. என்னுடைய ஒய்ஃப் நீங்க அப்படி பண்ணணும்னு இருந்ததுன்னா நீங்க ஏன் இங்கேயே அந்த ஃப்ரீ சர்வீஸ் தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏன் பண்ணக்கூடாது, நீங்க ஏன் பெங்களூர் போகணும்னு கேட்டாங்க. எங்களை விட்டுட்டு போகணுன்ற இதுல இருக்கீங்களா அப்படின்னு. அது வந்து எண்ணம் வந்து கேட்டது கரெக்டு. எல்லாரையும் விட்டுட்டு நான் மட்டும் அங்கே போய் ஃப்ரீ சர்வீஸ் பண்ற சமயத்துல மனசுல ஒரு மாற்றம் வரக்கூடாதுன்னு சுவாமியே இந்த டிராமா என் பண்ணி ஆட்டிருக்காருன்னு நான் எடுத்துக்கிறேன். ஸோ நான் வந்து ஆரம்பிச்சோன்னு நல்லா ஆரம்பிச்சேன். அப்போ சுவாமிக்கு எதிர்த்தா மாதிரி ஒரு லேடி இருப்பாங்க. எனக்கு ஃபோன்ல சொன்னாங்க, வாய்க்கு கொடுக்குற சாப்பாட்டுக்கு விற்கிறதுக்கு உனக்கு தண்ணி கொடுக்க தோணலையா? அது வந்து அப்புறம் நான் தண்ணியை இப்போ சேர்த்து கொடுக்க ஆரம்பிச்சிருக்கேன். என்னன்னா முக்கியமா ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் பகவான் வந்து என் பின்னாடி இருந்து என்னை தூக்கி விட்டுருக்கார். அதனால கடைசி வரைக்கும் என்னால அவருடைய நம்பிக்கையினால நான் வந்து நல்லா இருக்க முடியுன்ற எண்ணம், அந்த நான் என்கின்ற எண்ணத்தை விட்டுட்டு நாம் என்கின்ற உணர்வு எனக்கு வரணும்னு நான் இன்னைக்கும் சுவாமிகிட்ட கேட்டுட்டு இருக்கேன். கேர் அண்ட் கியூர் ரெண்டுத்துலையுமே வந்து பாத்தீங்கன்னா ஏழை மக்களுக்கு மருந்தும் கொடுக்கறது ஃப்ரீயா கொடுக்கணும், சாப்பாடும் போடணும். இந்த மூணு நீங்க வந்து வச்சிருந்தீங்கன்னா I think நம்ம இறைவனுடைய வழியை சர்வீஸ் மோட்டோன்னு சொல்லியிருப்பார் சுவாமி எப்பவுமே. சர்வீஸ் தான் it takes you to and then nearer to the God. So I feel எல்லாருமே சாப்பாடு அண்ட் அஸ் வெல் அஸ் மருந்து கொடுத்து டாக்டர்ஸ் பற்றி சொல்ல முடியும். மிச்ச டிவிஷனை பற்றி நான் சொல்கிறது தப்பு. டாக்டர்களை பொறுத்த வரைக்கும் இதை மாதிரி இருந்துன்னா அவருடைய 100வது ஆண்டு விழா நம்ம கொண்டாடுற சமயத்தில் இதை வந்து நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணினோம்னாலே அதே ஒரு பெரிய, அதுக்கு வந்து இப்போ ஒவ்வொரு முறையும் சாய் எல்லாம் ஆரம்பிச்சு ஒத்தொத்தரும் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் நேராக பண்ணி இந்த இன்வெஸ்டிகேஷன் காசு அதான் அதிகமாக இருக்கு. அது இங்கிலீஷ்ல சொல்ல போனா சயின்டிஃபிக் டிட்டர்மினிசம் வர்சஸ் ஹியூமனிசம். லைஃப்ல சயின்டிஃபிக் டிட்டர்மினிசம்னு ஒன்று கொண்டு வந்துட்டோம்னா நிறைய இன்வெஸ்டிகேஷன் வந்து நிறைய பண்றது. அதுதான் நாங்கள் சிரிச்சுட்டே சில சமயத்துல சொல்லுவோம், Americans are paid more to do more, the Britishers are paid more to do less. I am trained in England. So என்னன்னா, listen to the patient because he is giving you the diagnosis. Investigation இருந்தால் you confirm your diagnosis. Free service பண்ணி மருந்தும் சாப்பாடும் போட்டோம்னா மக்கள் சேவையே மகேஸ்வரன் சேவை. சுவாமியே முழுமைன்னு நான் முதல்ல ஆரம்பிப்பேன். ஏன்னா அவர் தானே உள்ள இருக்கார் கான்சியஸ்னஸ்ல. The man who invented allopathy in the whole world. அந்த person when he wrote the first article, I gave medicines and God cured them. இதுதான் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். ஜான் கேலன் பேரு. அவர் சொன்னது என்ன, நான் மருந்து கொடுக்குறேன், கடவுள் சரி பண்ணிடுறார். அப்ப நம்ம முதல்ல இருக்க கடவுள் தான் இருக்காரு. அவர் இருந்தா நம்பிக்கையினுடைய ஆதாரம் தான். அந்த நம்பிக்கை இருந்தா அது நீங்க ஒரு சயின்டிபிக் நாங்க ஒரு ப்ரூவே பண்ணிருக்கோம். டாக்டர் பேர்ல நம்பிக்கை இருந்தா, பேஷண்ட்டுக்கு டாக்டர் பேர்ல நம்பிக்கை இருந்தா, இந்த வலினால உனக்கு இந்த மாத்திரையை சாப்பிட்டா சரியாகும்னு சொல்ற சமயத்துல அந்த மாத்திரையை அவருடைய கையில வந்து பட்ட உடனே பிரெயின்ல நான் immediately all the three neurotransmitters are released and then the pain relief immediately occurs. இது வந்து நீங்க பாத்தீங்கன்னா முக்கியமான இது வந்து என்ன ரீசன்னா, இது வந்து நாங்க வந்து not effect of the ட்ரக்னு சொல்றது இல்ல, மனசு, அவனுடைய நம்பிக்கை. அந்த நம்பிக்கை எப்படி வருது? கடவுள் மூலம் தான். கடவுளை வந்து ஒருத்தர் ஒரு யூனிவர்சல் கான்சியஸ்னஸ் இல்லைன்னா அவன் டவுட்டிங் தாமஸா தான் இருப்பான். அவன் will be the number 12 of the Jesus Christ. So immediately what I say, நமக்கெல்லாம் என்ன வேணும்னா நம்பிக்கை இருக்கணும். இந்த மூணு ஃபேக்டர் நம்ம புரிஞ்சுக்கணும். மனம், பணம், குணம். இந்த மனம், பணம், குணத்துல பணத்தை முதல்ல வச்சுட்டோம்னா மனசும் மாறிடும், குணமும் மாறிடும். ஆனா இந்த மனசை முதல்ல வச்சோம்னா அப்புறம் குணம் நல்லாயிடும். அப்புறம் அவனுடைய டெஃபினட்டா பணம் வந்து நல்லபடியா போய் சேர்ந்து உலகத்துல எல்லாருக்கும் நல்லது பண்ண முடியும். ஆகவே சுவாமி வந்து சுவாமியினுடைய அருள் நம்மளுடைய நெஞ்சிலேயே இருக்கு. அந்த சமயத்துல வேலை செஞ்சு அந்த பேஷண்ட் நல்லா ஆயிடுவாங்க. Nothing to worry about it. இதுல நான் தான் மருந்து கொடுத்தேன், நான் தான் சரி பண்றேன்றது அர்த்தமே இல்லை. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸ்ட்ரோக் அந்த பேஷண்ட்டுக்கு நாங்கள் we have done 30,000 patients ஸ்ட்ரோக்ல பார்த்ததுல யாரு இம்ப்ரூவ் ஆறாங்கன்னு பார்த்தா டாக்டரால கிடையாது, ஹாஸ்பிட்டல்னால கிடையாது, மருந்தால கிடையாது, அவங்க க்ளோஸ் கித் அண்ட் கின் பக்கத்துல இருக்கிற சமயம். நம்ம சைட்ல க்ளோஸ் கித் அண்ட் கின் யாரு? நம்ம ரிலேஷன்ஸ் பிளஸ் சுவாமி. சுவாமி நம்ம மனசுலயே இருக்கார். அவர்கிட்ட வேண்டினா நடக்கிறது. மருந்து கொடுக்கணும், மருந்து சாப்பிடணும். அந்த மருந்தும் வந்து ரெண்டும் சேர்ற சமயத்துல அவனுக்கு 100% சக்சஸ் இருக்கும். மனமே இல்லை என்ற சொல்லே வராது. மனம் இருக்கத்தான் செய்யும். மனதை பத்தி கவலைப்பட வேண்டாம். சினிமால பாக்குற சமயத்துல நம்ம ஆயிடுறது இல்லை, அதுதான் முக்கியம். நம்ம மனசை வந்து போயிடுதா போயிடுதான்னு பார்த்துட்டே இருக்க வேண்டாம். அதுக்குதான் அந்த காலத்துல 4 விதமான வழிமுறைகள் சொன்னாங்க. அது எல்லாருக்கும் தெரியும். பட் சயின்ஸ் நீங்க எடுத்துட்டீங்கன்னா டெஃபினட்டா நம்ம பண்ற தொழில்ல சர்வீஸ் மூலமே இருந்தாலும் நீங்க அதை அடைய முடியும்னு நம்பிக்கை இருக்கு. நீங்க not necessarily எல்லாருமே வந்து அந்த 4 விதமான வழியில யோக வழிகளை சேரணும்னு அவசியம் இல்லை. அன்பு மட்டும் இருந்து அதுல நம்பிக்கையும் உண்மையும் இருந்தா அவன் கடவுள் தான். மியூசிக்ல நீங்க வந்து மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் வந்து மியூசிக் வந்து மியூசிக் அலைகள் வந்து பிரெயின்ல 2-3 ஏரியால போய் ஆக்ட் பண்ணுது. அந்த ஆக்ட் பண்ற சமயத்துல நீங்க எல்லா விதமான இதுலயும் நீங்க வந்து நான் செய்யறேன், ஒர்க் பண்றதுனால நான் செய்யறேன்றீங்க. பட் மியூசிக்ல மட்டும் நான் என்கின்ற எண்ணம் அந்த ஹைட் மேல போற சமயத்துல இல்லை. அந்த மாதிரி இருக்கிற சமயத்துல நம்மளுடைய உணர்ச்சிகள் கம்ப்ளீட்டா ஸ்டாண்ட் ஸ்டில் வந்து கிளாரிட்டி ஆஃப் மைண்ட் வந்துடும், கன்ஃபியூஷன் ஆஃப் மைண்ட் வராது. ரெண்டாவது மைண்டினுடைய all actions will be perfect. மூணாவது மனசுன்னு சொல்லிட்டோம் இல்லையா, அப்போ அவனுடைய குணம் ஆட்டோமேட்டிக்கலி நல்லாயிடும். அந்த குணம் நல்லா வரும். மனசு நல்லா ஆனாதான் குணம் வரும். குணம் நல்லாயி மனசு மாத்த சொல்றோம். ஸோ உங்களுக்கு வந்து எல்லா விதமான காரியங்களும் நடக்கிறது மனசுல தான். அந்த மனசு வர்றது எதுல இருந்து? தாட்னால. அந்த தாட் எதுல இருந்து வருது? ஐன்ற கான்சியஸ்னஸ். அந்த ஐன்ற கான்சியஸ்னஸ் எப்படி வருதுன்னீங்கன்னா, சின்ன குழந்தைக்கு 18 வயசுல சேக்கருக்கு ஆகாரம் கொடு சேக்கருக்குன்னு கேட்கும், பால் வேணும். அந்த 18வது மாசத்துல இருந்து 24வது மாசத்துக்குள்ள எனக்கு வேணும்னு கேட்கும். அந்த ஐன்ற கான்சியஸ்னஸ் வந்த டெவலப் பண்ண சைல்டு அது வரைக்கும் கடவுள். அந்த ஐ டெவலப் ஆயிடுச்சுன்னா ஹியூமன் பீயிங். அந்த ஐ வந்துடுச்சுன்னா அந்த ஐயை போக்குறது தான் எல்லாமே. அது நீங்க எப்படி பண்றீங்கன்றது உங்களுடைய சாமர்த்தியத்தை பொறுத்தது, உங்களுடைய குருவை பொறுத்தது. அந்த குரு தான் நம்ம ஏத்துண்டு அவர் கீழே பாலை பணிஞ்சோம்னா, அந்த நான் என்கின்ற அகங்காரத்தை ஒழிச்சிட்டோம்னா நம்மளும் சுவாமியும் ஒண்ணுன்றதை உணர ஆரம்பிச்சிடும். என்னுடைய ஆசை அந்த பிரேமசாய் வந்து இந்த தேசத்துல ஒரு ஒற்றுமையை கொடுக்க போறாரு. ரெண்டாவது எல்லாருக்கும் எல்லாம் நல்லபடி நடக்க போன்றது பண்ண போறாரு. ஏன்னா ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க, பரித்ரணாய சாதுனாம் விநாசாய சதுஷ்கிருதாம் பிராபசம் தாம நாத்தாய சம்பவாமி யுகே. அந்தந்த சமயத்துல நான் வரேன்னு சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி பிரேமசாய் வரப்போறாரு. பிரேமசாய் வந்து சாய்பாபா அண்ட் ஷீரடி பாபா மாதிரி பண்ணி ஒவ்வொருடைய மனசுலயும் அவரும் இருந்து எல்லாரும் நம்பிக்கையோட உண்மையாகவும் இருந்தாங்கன்னா இது நடக்கிறது இந்த உலகத்தில் இருக்கணும். I think I will be living to see this particular happiness. மக்கள் வந்து எப்படி வந்து உன்னத நிலை அடையிறாங்கன்னு கேட்குற சமயத்துல நீங்க திங்க் பண்ணீங்கன்னா, பகவானுடைய அருள் வந்ததுனால உன்னத நிலை அடையிறோமா அப்படின்னு கேட்டா, it is the other way round also. ஒவ்வொருத்தருடைய சர்வீஸ் மைண்ட் அதுலயே அவங்க வந்து நிலையை அடையலாம். ஒருத்தருக்கும் வந்து மெடிடேஷன்ல பர்ஃபெக்ஷன் வரலாம். இப்போ நீங்க சுவாமி பாத்தீங்கன்னா அவருடைய அம்மாக்கு தலையில கையை வைக்கிற ரமண மகரிஷி அது எல்லா விதமான இதையும் குறைச்சிட்டு அவங்க வந்து யூனிவர்சல் கான்சியஸ்னஸ் பண்ணிடுற, அதனால கோயில் எடுப்புறாங்க. ஸோ அவங்களுக்கு தெரியும் நம்ம கர்மா என்னன்னு. பெரியவங்களுக்கு நமக்கு ஒன்றும் தெரியாது. கர்மத்தை பத்தி இன்னும் ஒரு சயின்ஸ் போய் உள்ள நுழைய முடியாது. ஏன்னா சயின்ஸ் வந்து அவேர்னஸையும் இன்டெலிஜென்ஸையும் it is not able to work. அதுக்கு அடுத்த ஸ்டெப்ல இருந்து தான் ஒர்க் பண்ணுது. நம்ம வந்து இந்த அவேர்னஸையும் இன்டெலிஜென்ஸையும் வச்சிருந்து ரெண்டுத்தையும் கன்ஃபியூஸ் பண்ணாம நம்மளுடைய ஜாப் வந்து அன்பா இருக்கணும், ரெண்டாவது உண்மையா இருக்கணும், மூணாவது நம்பிக்கையுடன் இருக்கணும், நாலாவது அந்த நம்பிக்கை அப்பா அம்மா குரு அதுக்கப்புறம் கடவுள், இந்த மூணு சேர்ந்ததுன்னா அவன் டெஃபினட்டா யூனிவர்சல் கான்சியஸ்னஸ் பார்க்க போறான். நமக்கு வந்து பாபாவுடைய நாலெட்ஜ் புக்கு வடிவத்தில் இருக்கு. அந்த புக்கு வடிவத்தில் இந்த புக்கை படிச்சுக்கணும் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது நம்ம மனசை பக்குவப்படுத்திக்கணும். மூணாவது நம்ம நம்பிக்கையோ அதோட சேரணும். நாலாவது நம்மளுடைய இதுல உண்மையான அன்பு இருக்கணும். அஞ்சாவது இதை விட முக்கியம் நம்பிக்கை. இந்த நம்பிக்கையும் இந்த தும்பிக்கையும் சேர்ற சமயத்துலதான் நமக்கு வந்து எல்லாமே நடக்கும். அது மாதிரி இருக்கிற சமயத்துல நீங்க வந்து எப்பேற்பட்ட உணர்வுகளோட சேர்ந்து இருக்கிற சமயத்துல நமக்கு நல்லது நடக்கும். உணர்வுகள்ன்றதை எடுத்து நான் சொன்னது உங்களுடைய உணர்வுகள் மட்டும் இல்லை, மற்றவர்களுடைய உணர்வுகளும். அந்த மற்றவர்களுடைய உணர்வுகள் வருகின்ற சமயத்துல நம்ம வந்து சுவாமி கிட்ட வேண்டின்னு எந்த விதத்திலையும் நம்ம பாதிக்கப்படக்கூடாது. இதை நீங்க எடுத்துட்டு சொல்றதுக்கு அதுதான் முக்கியம். நம்மளுடைய குருமார்கள் நமக்கு என்ன வழி கொடுத்துருக்காங்களோ, நம்மளுடைய வழிபாட்டு முறைகள் என்ன இருக்கோ, அதுதான் மார்னிங்ல இருந்து சாயந்தரத்துக்குள்ள எப்படி இருக்கணும்னு நம்மளுடைய முக்கிய சனாதன தர்மமே த வே ஆஃப் லைஃப் தான். நம்ம வே ஆஃப் லைஃப்பை நம்ம சரி பண்ணிட்டோம்னா டெஃபினட்டாக நம்ம வந்து உலகத்தில் பர்ஃபெக்டாக இருந்து நம்மளும் யூனிவர்சல் கான்சியஸ்னஸை பார்த்துட்டு நம்மளும் அந்த அந்த எண்ணங்கள் இல்லாத உயர்தரமான ஆனந்தத்தை நாம் விடாமல் சம்பாதிக்கலாம்.